குடியரசுத் தலைவர் பதவிக்கு பெரும்புகழ் சேர்த்து தந்தவருமான அலைகடல்கள் தாலாட்டும் ராமேஸ்வரம் தந்த அறிவியல் மேதை, கவிஞர், மனிதநேய சிகரம், கண்ணியத்துக்குரிய மேதகு அப்துல் கலாம் அவர்களினுடைய நினைவு நாள். எங்கள் கிராமத்தில் மக்களை திரட்டி அவரது திருவுருவப் படத்துக்கு மலரஞ்சலி செலுத்திவிட்டு நான் இங்கே நிற்கிறேன். இன்றைக்கு மணிமண்டபம் திறக்கப்படுவதும் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அதை திறந்து வைப்பதும் பெருமை அளிக்கிறது. அப்துல் கலாம் அவர்கள் மனித குலத்துக்கு, இந்திய நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு, வளரும் தலைமுறைக்கு, மாணவர்களுக்கு அக்கினி சிறகுகளிலே சில அறிவுரைகள் சொன்னார்கள் அல்லவா, அதை நினைவூட்ட வேண்டிய நேரம். தமிழகம் கடுமையான முற்றுகைக்கு ஆளாகி இருக்கிறது. NEET தேர்வு, பெட்ரோலிய மண்டலமாக அறிவிப்பு, மீத்தேன், சேல், HYDROCARBON கேஸ்களை எடுத்து காவிரி படுகையை பாலைவனமாக்கி இந்தியாவின் பொருளாதாரத்தை இமயத்துக்கு உயர்த்த இந்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. தமிழகத்தை நாசமாக்குகின்ற வேலையை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்துல் கலாம் சொன்னார், நீ அடி வாங்குகிற போது தாங்கும் பட்டறையாக இரு, உரிய நேரம் வருகிற போது நீயே சமட்டியாக மாறு என்று சொன்னார். தமிழர்கள் சமட்டியாக மாற வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. நேற்றைய நாள் தமிழர்களுக்கு, மான உணர்ச்சியுள்ள தமிழர்களுக்கு திருநாள். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு மீது 2006ஆம் ஆண்டு இந்திய அரசினுடைய அழுத்தத்தால் இங்கிலாந்து தடை செய்துவிட்டு அதனை ஐரோப்பிய ஒன்றியத்திலும் தடை செய்ய காரணமாயிற்று இந்தியா தான். ஆனால் 2014 தடையை நீக்கி தீர்ப்பு வந்தது. இங்கிலாந்தும் நெதர்லாந்தும் அதை எதிர்த்து அப்பீல் செய்தன. இப்பொழுது அதனுடைய உச்ச நீதிமன்றம், ஹையஸ்ட் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் லக்சம்பர்ல இருக்கு. அதனுடைய தீர்ப்புல இந்தியாவினுடைய ஆதாரங்கள் எல்லாம் எடுத்துக்கிட முடியாது. அவங்க 2 வருஷத்துக்கு ஒருக்க ஒரு இந்த ட்ரிபியூனல் தீர்ப்பெல்லாம் கொடுத்தாங்கல்ல. அது மட்டுமல்ல, விடுதலை புலிகள் தடையை செய்வதற்கு ஒரு நாட்டிலே இருக்கக்கூடிய அவர்கள் சொல்லுகிற செய்திகளை வைத்து தடை செய்ய முடியாது. 2009க்கு பிறகு புலிகள் தோற்கடிக்கப்பட்ட பிறகு இலங்கை அரசு அவர்கள் எந்த தீவிரவாத செயலில் ஈடுபட்டதாக காட்ட முடியவில்லை, எந்த ஆதாரத்தையும் தர முடியவில்லை. ஆகையினால் தடையை நீக்குவதோடு மட்டுமல்ல, முடக்கப்பட்ட சொத்துக்களினுடைய முடக்குகின்ற அதையும் நீக்கிவிட்டு விடுதலை புலிகளுக்கு அமைப்புக்காக வாதாடியவர்களுக்கு எவ்வளவு செலவானதோ அந்த காஸ்ட், அதை இங்கிலாந்து நெதர்லாந்து தான் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு தான் கட்டணும்னு. இது வந்து ஒரு பெரிய நீதிக்கான வெளிச்சம். அப்ப இத்தனை ஆண்டுகளில் எந்த உண்மைகள் மறைக்கப்பட்டதோ, ஈழத்தமிழ் இனப்படுகொலை மறைக்கப்பட்டதோ, அந்த பற்றிய உண்மைகளை எல்லாம் இனி ஐநா மன்றத்தில் மனித உரிமை கவுன்சிலில் முன்வைப்பதற்கான வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா இந்த தடையை கொண்டு வருவதற்கு முதல் காரணம், இந்தியாவில் தடுத்தாங்க 91, 91லேயே. பிறகு இவங்க முயற்சி தான் இங்கிலாந்து தடை செஞ்சது. அதனால தான் ஐரோப்பிய ஒன்றியம் தடை செஞ்சது. இது சரியான அறை இந்திய அரசுக்கு கொடுக்கப்பட்ட குட்டு. இங்கேயும் தடையை நீக்கணும்னு நான் தொடர்ந்து ஹைகோர்ட்டை ரிட்டு போட்டு வாதாடினேன், தீர்ப்பாயத்தில் வாதாடினேன். காலம் வரும், இந்திய அரசும் தன்னுடைய தடையை நீக்க வேண்டும். இது NEET தேர்வை பொறுத்த மட்டும் தமிழக அரசு தன் கடமையை செய்து விட்டது. அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கழுத்தை பிடிச்சு நெருக்கவா முடியும் மோடி சர்க்கார? மோடி சர்க்காரில் உள்ள ஒரு மந்திரி சொல்றாங்க, TAMIL NADU சட்டசபையில் மசோதா நிறைவேறிச்சா அது எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இது பதிலா? இது மத்திய சர்க்கார் ஒரு மந்திரி, பொறுப்புள்ள மந்திரி, TAMIL NADU அரசு அனுப்பி வைத்திருக்கிறதே உங்களுக்கு தெரியாதா? அப்ப ஏன் மெட்ராஸ்க்கு வாரீங்க, எதுக்கு சென்னைக்கு வாரீங்க நீங்க மந்திரி? TAMIL NADU அரசு அனுப்பி வச்சது உலகத்துக்கே தெரியும், சட்டமன்ற நிறைவேற்றப்பட்ட ஒருமனதான மசோதா தெரியும். அது எங்க இருக்குன்னு தெரியாதுன்னா குப்பை தொட்டியில் இருக்கு. ஜனாதிபதிக்கு அனுப்புனீங்களா? இல்ல. 95% படிக்கிற அரசு பள்ளிகளில் படிக்கிற தமிழக மாணவர்கள் எதிர்காலத்தையே நாசமாக்குகிற வேலை. இதுல ஒரு வருடம் 2 வருடத்துக்காக விலக்கு கிடைக்குமான்னா எனக்கு அதுல கூட நம்பிக்கை கிடையாது செய்வாங்கன்னு. ஆனால் நிரந்தரமாக அது நீக்கப்பட வேண்டும் என்பதோடு மட்டுமல்ல, திட்டமிட்டு தமிழ்நாட்டை எந்த விதத்திலெல்லாம் கேடு செய்யலாமோ அந்த வேலைகளில் இறங்கி இருக்கிறது. ஒன்று, TAMIL NADU அரசை பொறுத்த மட்டில் ஜனநாயக உரிமைகளின் குரல் வலையை நெரிக்கிற வேலையை TAMIL NADU அரசு செய்துகிட்டு இருக்கு. வளர்மதியை கைது செய்து ஒரு மாணவியை குண்டராக்டில் போட்டது இதுவரை உண்டா? இந்த அடக்குமுறை சட்டங்களை பிரயோகித்தவர்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கிறார்கள். இங்க திவ்ய பாரதி மேல 2009க்காக ஆவணப்படுத்துறதுக்காக கைது செய்திருக்கிறீங்க.
KATHIRAMANGALAM த்தில் நியாயம் கட்டதுக்காக பேராசிரியர் ஜெயராமனை உள்ள வச்சிங்க. ஈழத்தமிழர்களுக்கு கண்ணீர் வெடித்ததற்காக திருமுருகன் காந்தி மீது குண்டர் சட்டத்தை பாய விட்டீர்கள். இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் சரியான ஆள் வேணும்னா டி.கே. ராஜேந்திரனுக்கு நீங்க வந்து குற்றச்சாட்டுக்கு ஆளானவருக்கு 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தீங்க. நியாயமான ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அந்த பொசிஷனுக்கு வர வேண்டியவங்க எத்தனை பேருடைய வாழ்க்கை வீணாக்கிட்டீங்க. அவங்கவுங்க அந்த பொசிஷனுக்கு வர முடியும். இவருக்கு எதுக்கு 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன்? உலகத்திலே இல்லாத ஸ்காட்லாந்து யார்டே கையில் வச்சிருக்கிறார் இவரு. இது மிக தவறான போக்கு. பல நல்ல நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகளின் உரிய நேரத்தில் ப்ரொமோஷனுக்கு வர வேண்டியவங்களை எல்லாம் அவங்க வாய்ப்பே கெடுத்து விட்டாங்க.